வணக்கங்க. நம்ம இன்றைக்கி விநாயகர் chathurthi special Arusuvai Adisil சிறுதானியங்கள் வச்சு இனிப்பு மற்றும் காரப்பிடி கொழுக்கட்டை எப்படி செய்கிறதுன்னு தான் பார்க்க போகிறோங்க. இந்த ரெண்டு கொழுக்கட்டையுமே ஆரோக்கியமான ரெசிபியும் கூட. இது சீக்கிரமாக செஞ்சிடலாம், உங்கள் எல்லாருக்குமே பிடிக்குங்க. நம்ம முதல்ல
அரிசியில் ராகி பிடி கொழுக்கட்டை எப்படி செய்கிறதுன்னு தான் பார்க்க போகிறோங்க. இது ரெண்டு நாள் ஆனாலும் கெட்டி ஆகாமல் சாஃப்டாகவே இருக்கும், டேஸ்டியாகவும் இருக்கும், ரொம்ப ஈஸியாக செஞ்சிடலாம். வாங்க வீடியோக்குள்ளர எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். நான் இதுக்காக ராகி மாவு, வெல்லம், அவல், தேங்காய் துருவல், ஏலக்காய் பொடியும் உப்பும் எடுத்து வச்சுருக்கேங்க. நம்ம இதுக்காக ஒரு வாணலை சூடு பண்ணி ஒரு டீஸ்பூன் அளவுக்கு நெய் எடுத்துக்கலாம். நெய் சூடானதுக்கப்புறம் நம்ம எடுத்து வச்சுருக்கிற அவலை இதோட வறுத்து விடலாங்க. நான் சிகப்பு அவல் எடுத்திருக்கேன், நீங்கள் எந்த அவல் வேணாலும் எடுத்துக்கோங்க. அவல் எடுக்கிறதுக்கு முன்னாடி இதை நல்லா தூசியை புடச்சி எடுத்துருங்க. நெல் ஏதாவது இருந்ததுனாலும் அதை நீக்கி விட்டுருங்க. அஞ்சு நிமிஷம் அவல் வறுத்து விட்டால் போதும், ரொம்ப நேரம் வறுக்க தேவையில்லை. அவ்வளோதாங்க, வறுத்தாச்சு. இதை வெளியில் எடுத்து வச்சு ஆற விடலாம். அதே வாணலில் ஒரு டீஸ்பூன் அளவுக்கு நெய்யை சூடு பண்ணுங்கள். அதில் நம்ம எடுத்து வச்சுருக்கிற ராகி மாவை வறுத்து விடலாம். நான் ஒரு கப் அளவுக்கு ராகி மாவு எடுத்திருக்கேன். ராகி மாவு வறுக்கும் போது லோ ஃப்ளேம்லேயே வச்சுக்கோங்க. கொஞ்சம் கருகுனாலும் கொழுக்கட்டை ஸ்மெல் வேறு மாதிரி வந்துருங்க. அவ்வளோதான், வறுத்தாச்சு. இதையும் வெளியில் எடுத்து வச்சு ஆற விடலாம். இப்போது வெல்லம் நான் ஒரு கப் எடுத்திருக்கேன். இதை நம்ம தண்ணி விட்டு கரைச்சி எடுத்துக்கலாம். நிறைய தண்ணி விட வேணாங்க, ஒரு ஒரே ஒரு டேபிள் ஸ்பூன் தண்ணி மட்டும் விடுங்க போதும். இது சூட்டில் நல்லா கரைஞ்சி வந்துடும். இதுவும் லோ ஃப்ளேம்லேயே வச்சு கரைச்சி விடுங்க. கொஞ்சம் மீடியம் ஃப்ளேம் கூட கொண்டு வந்துடாதீங்க, லோ ஃப்ளேம்லேயே வச்சு கரைச்சி விடுங்க. அவ்வளோதான், வெல்லம் நல்லா கரைஞ்சி வந்துருச்சு. இதையும் நம்ம வெளியில் எடுத்து விட்டு வடிகட்டி எடுத்து வச்சுக்கலாம். நம்ம வறுத்து வச்சுருந்த அவல் நல்லா ஆறிடுச்சுங்க. இப்போ இதை வந்து மிக்சியில் போட்டு அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். நீங்கள் அரைக்கும் போது ரொம்ப நைஸாக அரைச்சிட வேணாம், திரி திரியாக இருக்க மாதிரி அரைச்சிக்கோங்க. இந்த மாதிரி இருக்க மாதிரி அரைச்சிக்கோங்க. இப்போ இது ஒரு பவுலுக்கு மாற்றி எடுத்துக்கலாங்க. இது கூடயே நம்ம வறுத்து வச்சுருந்த ராகி மாவையும் சேர்த்துக்கலாம். நான் தேங்காய் துருவல் கால் கப் எடுத்துருக்கேங்க. உங்களுக்கு அரை கப்பு வேணுனாலும் எடுத்துக்கோங்க, நல்லா தான் இருக்கும். இது கூடயே ஏலக்காய் பொடி ஒரு டீஸ்பூனும் ரெண்டு பிஞ்ச் அளவுக்கு உப்பு சேர்த்துக்கலாம். எப்போவுமே இனிப்பு செய்யும் போது கொஞ்சம் உப்பு சேர்த்துட்டிங்கன்னா நல்லாயிருக்கும். நான் இதுலேயே ஒரு டீஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்துக்கிறேன். நல்லா கலந்து விட்டுக்கலாங்க. இப்போ நம்ம வடிகட்டி வச்சுருக்கிற வெள்ளை தண்ணியை சேர்த்துக்கலாம். கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து விடுங்க. நான் மூணு தடவை சேர்த்து விட போகிறேங்க. ஏன்னா நிறையா ஊற்றிட்டிங்க அப்படின்னா கொஞ்சம் கொல கொலன்னு ஆகிடும், அது நமக்கு பிடிக்கிறதுக்கு வராது. அதனால் கொஞ்சம் கொஞ்சமாகவே சேர்த்திக்கோங்க.
இந்த வெல்லம் முழுசாக அந்த மாவில் படர்ற மாதிரி நல்லா பெரட்டி விடுங்க. கை வச்சு நல்லா ஒரு தரம் நல்லா இந்த மாதிரி திரித்து திரித்து பெரட்டி விடுங்க. நான் வெள்ளை தண்ணி ஃபுல்லாக சேர்த்துட்டேங்க. எனக்கு இன்னமும் தண்ணி தேவைப்படுது. அந்த வெள்ளை தண்ணி அப்படி கரைச்சி அதுலேயே ஒரு கால் கப் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கிறேன். மறுபடியும் கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி விட்டு விட்டு சேர்த்து விடுங்க. நான் இன்னொரு கால் கப்பு சேர்த்துறேங்க. இந்த முழுசாக கொழுக்கட்டை செய்கிறதுக்கே நமக்கு ஒரு கப் அளவுக்கு தண்ணி தேவைப்படுங்க. இருந்தாலும் எல்லாத்தையும் ஒட்டுக்கா ஊற்றிடாதீங்க. ஊற்றிட்டா கொழுக்கட்டை உங்களுக்கு பிடிக்கிற மாதிரி வராது. பாருங்கள், இந்த மாதிரி கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து விட்டுட்டு இப்படி பிடிச்சு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பிடிக்கிற மாதிரி இருக்கணுங்க. உடனே நீங்கள் கொழுக்கட்டை பிடிச்சி வச்சிட்டிங்கன்னா கெட்டியாயிடும். அதனால் ஒரு அஞ்சுலேருந்து பத்து நிமிஷம் அப்படியே வெயிட் பண்ணுங்கள். பாருங்கள், பத்து நிமிஷம் கழித்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் வர வரன்னு ஆன மாதிரி இருக்கும். இந்த சமயத்தில் நீங்கள் மறுபடியும் ஒரு கால் கப் அளவுக்கு தண்ணி எடுத்து கொஞ்சமாக தெளித்து விட்டு மறுபடியும் ஒரு தடவை பிசைஞ்சு விடுங்க. நீங்கள் இப்படி பண்ணால் மட்டும்தான் கொழுக்கட்டை உங்களுக்கு கெட்டியாகாமல் மிருதுவாகவே இருக்குங்க. அதுக்காக தான் நம்ம கொஞ்ச நேரம் வெயிட் பண்ணி அதுக்கப்புறம் மறுபடியும் கொழுக்கட்டை பிடிக்கிறதுங்க. அவ்வளோதான். நான் இப்போ இட்லி பாத்திரத்தில் தான் வச்சு வேக வைக்க போகிறேங்க. நான் இட்லி தட்டில் நெய் தடவிருக்கேன். அதில் வந்து வச்சு வேக வைக்க போகிறேன். நீங்கள் துணி போட்டு வேக வைக்கிறதா இருந்தாலும் வேக வைக்கலாங்க. நீங்கள் கொழுக்கட்டை பிடிக்கும் போது நல்லா பிடிச்சிட்டு தள்ளி பார்த்தீங்கன்னா உடையக்கூடாதுங்க. அந்தளவுக்கு இருக்கணும். அப்படி இருந்தால் தான் உங்களுக்கு கொழுக்கட்டை மிருதுவாகவும் இருக்கும், நல்லா டேஸ்ட்டாகவும் இருக்குங்க. அவ்வளோதான். நான் இட்லி பாத்திரத்தில் ஏற்கனவே தண்ணி கொதிக்க விட்டு வச்சுருக்கேங்க. இப்போ இதில் வச்சு வேக விடலாங்க. மூடி போட்டு மீடியம் ஃப்ளேமில் ஒரு பத்து நிமிஷத்துக்கு இதை வேக விடுங்க. பத்து நிமிஷம் ஆயிடுச்சுங்க. அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு எடுத்து பாருங்கள், கொழுக்கட்டை நல்லா வெந்திருக்குங்க. இப்போ நல்லா இது ஆறட்டுங்க. ஆறுனதுக்கப்புறம் இதை எல்லாருக்கும் கொடுத்து பாருங்கள். ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். எல்லோரும் ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. இது நல்லா சாஃப்டாகவும் இருக்குங்க. நீங்களும் ஒரு தடவை உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள்.
அடுத்ததாக
ஆரோக்கியமான சுலபமாக செய்யக்கூடிய சாம அரிசி வச்சு கார கொழுக்கட்டை எப்படி செய்கிறதுன்னு தான் பார்க்க போகிறோங்க. நான் இந்த வீடியோவில் உடனே செய்யக்கூடிய ரெடிமிக்ஸ் ரெசிபியும் சொல்லியிருக்கேன். கண்டிப்பாக உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும். கொஞ்சம் கூட ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இல்லை கொழுக்கட்டை மாவு ரெடி பண்ணிக்கலாங்க. அதுக்காக ஒரு கப் அளவுக்கு சாம அரிசி எடுத்து வச்சுருக்கேன். கூடவே கால் கப் அளவுக்கு பாசிப்பருப்பு எடுத்துருக்கேங்க. இதை நல்லா கழுவி எடுத்துக்கலாம். இது சாம அரிசி நீங்கள் கழுவும் போது நல்லா தேய்ச்சி தேய்ச்சி கழுவுங்க. அப்போ தான் இதில் ஒட்டியிருக்கிற சின்ன சின்ன தூசெல்லாம் வெளியில் வருங்க. எப்போவுமே மில்லட்ஸ் வந்து நல்லா தேய்ச்சி தேய்ச்சி கழுவணும். இந்த மாதிரி கழுவிட்டு இதை நல்லா வடிகட்டி வச்சுக்கோங்க. இந்த மாதிரி கொஞ்சம் கூட தண்ணி இல்லாமல் வடிகட்டிருங்க. இதே மாதிரியே பாசிப்பருப்பையும் நம்ம கழுவி வடிகட்டி எடுத்து வச்சுக்கலாங்க.
அவ்வளோதாங்க, ரெண்டையும் நல்லா தண்ணி இல்லாமல் வடிகட்டி எடுத்து வச்சாச்சு. இப்போது பொடி ரெடி பண்ணுறதுக்காக முதல்ல பாசிப்பருப்பை நம்ம வறுத்து விடலாம். பாசிப்பருப்பு வறுக்கும் போது லோ ஃப்ளேமில் வச்சு வறுத்து விடுங்க. பாசிப்பருப்போட நிறம் மாற அளவுக்கு வறுத்து விடணுங்க. கொஞ்சம் கூட ஹை ஃப்ளேம் வச்சிட்டிங்க அப்படின்னா கருகி போயிடும், உங்களுக்கு கொழுக்கட்டை ஸ்மெல் மாறி போயிடுங்க. அவ்வளோதான். இந்த மாதிரி நிறத்துக்கு வந்ததுக்கப்புறம் நம்ம வெளியில் எடுத்து வச்சு ஆற விடலாம். இப்போ அதே வாணலில் அரிசியையும் நம்ம வறுத்து விட்டுக்கலாம். இந்த அரிசி வந்து நீங்கள் ரொம்ப நேரம் வறுக்க தேவையில்லை, ஒரு அஞ்சு நிமிஷத்துக்கு வறுத்து விட்டால் போதும். லோ ஃப்ளேம்லேயே வச்சு வறுத்து விடுங்க, அரிசி தீஞ்சு போயிடக்கூடாதுங்க. இந்த மாதிரி தனித்தனியாக வர அளவுக்கு இருக்கணும். இந்த அளவுக்கு வறுத்து விட்டால் போதும். இப்போ இதையும் வெளியில் எடுத்து வச்சு ஆற விடுங்க. ரெண்டுமே நல்லா ஆறி வந்துருச்சுங்க. இந்த மாதிரி நல்லா ஆறி இருக்கணும். இதை மிக்சி ஜாருக்கு மாற்றி அரைச்சி எடுத்துக்கலாம். அரைக்கும் போது முதல்ல பாசிப்பருப்பை அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். கொஞ்சம் கொரகொரப்பாக அரைச்சி எடுத்துக்கோங்க. இப்போ நம்ம சாம அரிசி வச்சுருக்கோம்ல, அந்த பதத்துக்கு இருக்க மாதிரி அரைச்சி எடுத்துக்கோங்க. ஏன்னா ரெண்டுமே ஒரே மாதிரி இருக்கணும். அந்த சமயத்தில் இப்போ ரெண்டையும் ஒட்டுக்கா சேர்த்து அரைச்சி எடுத்துக்கோங்க. இது வந்து நல்லா நைஸாலாம் அரைச்சி எடுக்கக்கூடாதுங்க. நம்ம புட்டு மாவுக்கு ரெடி பண்ணுற மாதிரி கொஞ்சம் திரி திரியாக இருக்கிற மாதிரி அரைச்சி எடுத்துக்கணும். அவ்வளோதாங்க, நம்மளோட instant mix, kozhukattai instant mix ready ஆகிடுச்சி. இப்போது கொழுக்கட்டை எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாங்க. இதுக்காக ரெண்டு டீஸ்பூன் எண்ணெயை சூடுபடுத்தினதுக்கு அப்புறம் கடலப்பருப்பு, சீரகம், கடுகு, கூடவே பொடியாக நறுக்கின ரெண்டு பச்சை மிளகாய், பொடியாக நறுக்கின இஞ்சி, இது எல்லாத்தையும் போட்டு தாளித்து விட்டுக்கலாம். இப்போது இது கூடயே நல்லா பொடியாக நறுக்கின ஒரு வெங்காயத்தையும் சேர்த்துக்கலாங்க. வெங்காயம் சின்னதாகவே நறுக்கிக்கோங்க. கொஞ்சம் பெருசாக இருந்தாலும் உங்களுக்கு கொழுக்கட்டை பிடிக்கும் போது கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும். வெங்காயம் நல்லா வதங்கி வரட்டுங்க. ஒரு ரெண்டு மூணு நிமிஷம் நல்லா வெங்காயத்தை வதக்கி விடுங்க. இப்போ இந்த சமயத்தில் மூணு கப் அளவுக்கு தண்ணி எடுத்துக்கலாங்க. நான் ஒரு கப் அளவுக்கு பவுடர் எடுக்க போகிறேன், அந்த அரைச்ச பவுடர். அதனால் மூணு கப் அளவுக்கு தண்ணி எடுத்துக்கலாம். கூடவே ஒரு டீஸ்பூன் அளவுக்கு உப்பு சேர்த்திக்கலாங்க. இதெல்லாம் சேர்த்திட்டுட்டு கொஞ்ச நேரம் இது கொதிக்கட்டுங்க. ஒரு அஞ்சு நிமிஷம் கழித்து நல்லா இந்த மாதிரி கொதி வருங்க. இந்த மாதிரி கொதி வரும்போது நம்ம அரைச்சி வச்சுருக்கிற பொடியை போட்டுக்கலாம். அதுக்கு முன்னாடி நான் பொடியாக நறுக்கின கொத்தமல்லி தலையும் சேர்த்துக்கிறேங்க. உங்கள்கிட்ட கருவேப்பிலை இருந்தாலும் சேர்த்துக்கோங்க. இப்போ இதில் நம்ம அரைச்ச பொடியை சேர்த்துலாங்க. நான் ஒரு கப் அளவுக்கு பொடி எடுத்திருக்கேன். அதை உடனே ஒட்டுக்கா சேர்த்திடாதீங்க, கட்டி விழுந்துரும். இந்த மாதிரி கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து சேர்த்து கலந்து விடுங்க. கொஞ்சம் கூட கட்டி இல்லாமல் ஒரு தடவை கலந்து விட்டுட்டு அடுத்த டேர்னை சேர்த்துங்க. அவ்வளோதான். இந்த மாதிரி சேர்த்து சேர்த்து விட்டுட்டு நல்லா கிளந்துட்டே இருங்க. கைவிடாமல் கிளறி விடுங்க. கிளறி விட்டுட்டதுக்கப்புறம் ஒரு அஞ்சு நிமிஷமாவது இது மாதிரி கிளறி விடணும். நல்லா தண்ணி எல்லாம் வற்றி வரணும். நல்லா தண்ணி வற்றி இது மாதிரி கொஞ்சம் கட்டியாக வரணுங்க. அந்த சமயத்தில் இதை ஆற வைக்கலாம். பாருங்கள், நான் இது வந்து மூடி போட்டு ஆற வச்சிட்டேங்க. ஒரு அஞ்சு நிமிஷம் கழித்து இப்படி எடுத்து பார்த்தீங்கன்னா தண்ணி வச்சு கையில் தொட்டு பார்த்தீங்கன்னா கொஞ்சம் கூட கையில் ஒட்டி வரக்கூடாது. இதுதாங்க கொழுக்கட்டை பிடிக்கிறதுக்கான பதம்.
அவ்வளோதான். இப்போ நீங்கள் கொழுக்கட்டை பிடிச்சிடலாங்க. கையில் கொஞ்சம் கூட ஒட்டக்கூடாது. இப்போ நான் இந்த கொழுக்கட்டையை இட்லி பாத்திரத்தில் தான் வச்சு வேக வைக்க போகிறேங்க. நான் இட்லி தட்டில் எண்ணெய் தடவிருக்கேன். உங்களுக்கும் நீங்கள் துணி போட்டு கூட இதை வேக வைக்கலாம். நீங்கள் எந்த ஷேப்பில் வேணாலும் பிடிச்சிக்கலாங்க. நான் வந்து சிலிண்டர் ஷேப்பில் பிடிச்சிருக்கேன். இல்லை கொழுக்கட்டை மாதிரி பிடி கொழுக்கட்டை மாதிரி அழுத்தி பிடிச்சிங்கனாலும் இது வைக்கலாம். இப்போ இட்லி பாத்திரத்தில் நான் ஏற்கனவே தண்ணி ஊற்றி நல்லா கொதிக்க வச்சுருக்கேங்க. இந்த மாதிரி வச்சுருந்தீங்கன்னா மட்டும்தான் நீங்கள் பத்து நிமிஷம் வேக விடணும். எப்போவுமே கொழுக்கட்டை இட்லி எது வைக்கிறதா இருந்தாலும் முன்னாடியே தண்ணி வச்சு நல்லா கொதிக்க விட்டுருங்க. அதுக்கப்புறம் வேக விடுங்க. அப்போ தான் உங்களுக்கு கரெக்டான பதத்தில் எடுக்க முடியும். இந்த கொழுக்கட்டை வேகிற சமயத்தில் நம்ம இதுக்கான ஒரு சைடிஷ் ரெடி பண்ணிக்கலாங்க. நான் அதுக்காக கார சட்னி தான் ரெடி பண்ண போகிறேன். அதுக்காக மிளகா, வெங்காயம், தக்காளி இது எல்லாத்தையும் எண்ணெயில் போட்டு நல்லா வதக்கி எடுத்துட்டு ஆற விட்டு இதை வந்து நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துங்க. நைஸாக அரைக்காதீங்க, கொஞ்சம் கொரகொரப்பாக அரைச்சி எடுத்துக்கோங்க. ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். கொஞ்சம் உப்பு போட்டு நல்லா அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடுங்க. இப்போ கொழுக்கட்டையும் நல்லா வெந்துருச்சுங்க. நான் வெந்ததுக்கப்புறம் ஒரு அஞ்சு நிமிஷம் நல்லா கூல் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் வெளியில் எடுக்கிறேங்க. அவ்வளோதான், நம்மளோட கார கொழுக்கட்டை சூப்பராக ரெடி ஆகிடுச்சுங்க. இதை நீங்களும் உங்கள் வீட்டில் செஞ்சு பாருங்கள். இது கூட கார சட்னி வச்சு சாப்பிட்டிங்கன்னா செம்மையாக இருக்கும். நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். எப்படி இருந்ததுன்னு சொல்லி கமெண்ட்டில் தெரியப்படுத்துங்க. இந்த Video உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன்.
Thank you.
பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். குக் பண்ணுற உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கும் இதை ஷேர் பண்ணுங்கள். இதுவரை நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.